தேசிய ஐக்கிய முன்னணியின் தலைவர் அசாத் சாலி கொழும்பில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் இவ்வாறு கருத்து வெளியிட்டார்.
මහපොළ උසස්
மகாபொல புலமைப்பரிசில் நிதியை பிரதமர் தனது நண்பரான மலிக்கின் அமைச்சிற்கு வழங்கியுள்ளார். இந்த அனைத்து ஆவணங்களையும் நாம் நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்வோம். அமைச்சர் மலிக்கின் அமைச்சின் கீழுள்ள மற்றொரு கம்பெனி நேஷனல் வெல்த் கோஆபரேஷன் ஆகும். இதன் தலைவர் யார்? டாக்டர் விக்ரமசூரியவே அங்கு தலைவராக செயற்படுகின்றார். டாக்டர் விக்ரமசூரிய என்பவர் யார்? அவரே வின்கோ நிறுவனத்தின் தலைவர், அதாவது ஃபேஸ் ஹோல்டிங் நிறுவனத்தின் தலைவர் ஆவார். அவருக்கு இரண்டு புதல்வர்கள் இருக்கின்றனர். வெல்த் ட்ரஸ்ட் செக்யூரிட்டி லிமிடெட் அங்குள்ள ஒரு நிறுவனமாகும். இவர்கள் யாருடன் கொடுக்கல் வாங்கலில் ஈடுபடுகின்றனர்? புலமை பரிசில் நிதியுடன் இவர்கள் கொடுக்கல் வாங்கல் செய்கின்றனர். ஃபேஸ் ஹோல்டிங் நிறுவனமும் இங்கு கொடுக்கல் வாங்கலில் ஈடுபடுகின்றது. அதாவது பாடசாலை அபிவிருத்தி நிதியம் என்ற பெயரில் தனியான ஒரு நிதியத்தை உருவாக்கியுள்ளனர். இந்த பாடசாலை அபிவிருத்தி நிதியத்தை ஃபேஸ் ஹோல்டிங் நிறுவனமே முகாமைத்துவம் செய்கின்றது. அதன் தலைவராக டாக்டர் விக்ரமசூரிய செயற்படுகின்றார். அரசாங்கத்தின் கம்பெனியின் மூலம் இதனை செய்ய முடியும் அல்லவா? எனினும் தலைவரின் கம்பெனியின் ஊடாக அரசாங்கம் இதனை செய்கின்றது. அதாவது மத்திய வங்கியில் இடம்பெற்ற மோசடியை போன்றே இங்கும் இடம்பெறுகின்றது. அரசாங்கத்துடன் செயற்படுகின்ற நிறுவனம் நூற்று எண்பத்தி எட்டு மில்லியன் ரூபாய் நட்டமடைகின்றது. தற்போது மகாபொலவும் அழிவு பாதையில் செல்கின்றது.
දැන් මහපොළ එකත් ඉවරයි.